தமிழ்நாட்டில் இன்றைக்கி கரூரில் அமைச்சர், ரொம்ப பெரிய அமைச்சர், பத்து ரூபா அமைச்சர் இருக்கிற இடத்துல இன்றைக்கி சிறு குறு தொழிலாளி, அதாவது ஒரு சோ சாலை ஓரத்தில் கடை வச்சிருக்கிற, தீபாவளிக்கு ஒரு நாள் கடை வச்சுருக்கவங்களெல்லாம் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்து அந்த தொழிலை நடக்க விடாமல் முடக்கி இவ்வளவு சர்வாதிகாரம் கரூர் நடக்குது. இதுக்கெல்லாம் வாய் கொடுக்காத, வாய் திறக்காத பத்து ரூபா அமைச்சர் செந்தில் பாலாஜி கரூர் உயிர் பலிக்கு மட்டும் கண்ணீர் வடிகிறார். ஐயா, இந்த சிறு குறு தொழிலாளிகள், ஆட்டோ தொழிலாளிகள், இந்த இன்று ஒரு நாள் மட்டும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள்லாம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருப்பாங்க. இன்றைக்கி ஒரு நாள் உங்களுடைய அரசு அந்த ஆணையெல்லாம் கொஞ்சம் தகர்த்து வைங்களேன், தொழிலாளிகள் பொழைச்சிட்டு போகிறாங்க. ஏன் மக்கள் வந்து உங்கள்கிட்ட மனு கொடுத்தாங்களா இது இடைஞ்சலாக இருக்குன்னு? இல்லை போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கா? ஒன்றும் கிடையாது. இவர்களுக்கு கடை வைக்கக்கூடாது. இவர்களை கண்டாவே இந்த காவல்துறைக்கு அரசியல்வாதிகளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இன்று ஒரு நாள்.